நாம் இன்றைக்கி ஒரு கிட்ஸோட பஃப் ஸ்லீவ் எப்படி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நான் வந்து ஸ்லீவ் பேட்டர்ன் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ஸ்லீவோட வித்துலேருந்து எக்ஸ்ட்ராவாக வந்து ஒரு 2.5லேருந்து 3 இன்ச் வரைக்கும் நீங்கள் வந்து அந்த ஃப்ரில் வைக்கிறதுக்காக, அந்த ஃப்ளீட்ஸ் வைக்கிறதுக்காக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நார்மலாக 5.5 இன்ச் நான் வித்து எடுத்திருக்கேன். அதுலேருந்து பேக் சைடில் வந்து 2.5 இன்ச்சு நான் வந்து ஃப்ளீட்ஸ் வைக்கிறதுக்கு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் அந்த 5.5 இன்ச்சிலேருந்து ஃப்ரண்ட்டில் ஒரு 1 இன்ச் நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கணும். ஏன்னா வந்து இன்னும் கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் நம்ம வந்து சுருக்கம் வைக்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும் பஃப் ஸ்லீவ் வந்து பார்க்குறதுக்கு. இப்போ வந்து நம்மளோட லைனிங்கை வந்து நம்மளோட மெயின் ஃபேப்ரிக்கோட ராங் சைடு வந்து அப்படியே வச்சு நம்ம வந்து ஸ்டிச்சஸ் வந்து கொடுத்துக்கலாம். ஏன்னா வந்து நம்ம கீழே வந்து பைப்பிங் வந்து கொடுக்க போகிறோம் பார்டரில். அதனால் இந்த மாதிரி ஸ்லீவ் பேட்டர்ன் அளவில் ஃபுல்லாக நம்ம வந்து ஸ்டிச்சஸ் கொடுத்து எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் நம்மளோட மெயின் ஃபேப்ரிக்கை வந்து லைனிங் கிளாத் அளவில் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து நம்மளோட லைனிங் கிளாத் தான் நம்மளோட கரெக்டான அளவு. அதனால அந்த அளவுலேயே நம்ம வந்து கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஃப்ளீட்ஸ், அதாவது சுருக்கம் வைக்க ஆரம்பிக்கலாம். சுருக்கம் வந்து வைக்கும்போது குட்டி குட்டியாக வைக்கணும். நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வைக்கும்போது சின்ன சின்ன ஃப்ளீட்ஸாக வைக்கும்போது தான் அழகாக இருக்கும். அதனால நம்ம வந்து ஃபஸ்ட்டு மேல் பக்கம் வந்து வச்சுக்கலாம். மேல் பக்கம் வந்து ஃப்ளீட்ஸ் வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் கீழ் பக்கம் வைக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக அழகாக வரும் அந்த சுருக்கம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஃப்ளீட்ஸ் வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் எந்த டைரக்ஷனில் நம்ம வந்து ஃப்ளீட்ஸ் வச்சுருக்கோமோ அதோட ஆப்போசிட் டைரக்ஷனில் கீழ்ப்பக்கம் வரக்கூடிய ஃப்ளீட்ஸ் வந்து வைக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து ஸ்லீவ் வந்து பஃப்னு இருக்கும். இல்லைனா நமக்கு வந்து ஃப்ளாட்டாக இருந்த மாதிரி இருக்கும். அதனால இன்னொரு டைரக்ஷன் பார்த்து வர மாதிரி கீழ்ப்பக்கம் வந்து நம்ம வந்து ஃப்ளீட்ஸ் வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக வச்சுக்கணும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கீழ்ப்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பைப்பிங் கொடுத்து ஸ்டிச் பண்ண போகிறேன். அதுக்கு நான் வந்து பார்டர் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு 1.5 இன்ச் அளவு வீதியில் நம்ம வந்து பார்டர் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு கீழ் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 இன்ச் அளவில் நான் வந்து ஸ்டிச்சஸ் கொடுக்குறேன். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த பார்டர் அப்படியே உள் பக்கமாக நம்ம வந்து ஃபோல்டு பண்ணிவிட்டு மேல் பக்கம் வந்து நம்ம வந்து ஸ்டிச்சஸ் கொடுத்துக்கலாம். ஸ்டிச் பண்ணும்போது அந்த கிளாத்துக்கு மேலே படாமல் நம்மளோட மெயின் ஃபேப்ரிக்கில் படுற மாதிரி கரெக்டாக ஸ்டிச்சஸ் கொடுத்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஹெட்டில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட சென்டர் பாயிண்ட்டும் நாச் போட்டு வச்சுக்கோங்க. ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும் நமக்கு. அதே மாதிரி இன்னொரு ஸ்லீவுமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தான் நம்ம வந்து பஃப் ஸ்லீவ் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கணும். குழந்தைங்களுக்கு பட்டு பாவாடைக்கு, ஃப்ராக்குக்கெல்லாம் இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது வந்து ஒரு மாடலில் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணக்கூடிய பஃப் ஸ்லீவ். இதுலேயுமே நிறைய மாடல்ஸ் இருக்குது. அதெல்லாமே நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து பார்க்கலாம். Thank you.